ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் தட்டு அறுக்க வீடியோவே பார்க்க போகிறீங்க.
மாட்டுக்கு தட்டு.
மாட்டுக்கு தட்டு எடுத்துன்னு போகிறத பார்க்க போகிறீங்க.
அது எப்படி என்னன்னு
அது எப்படி என்னன்ட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம வீடியோவுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே பாய். வீடியோ பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள். பாய் சொல்லிடுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், வாங்க பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம் வாங்க.
பாய். இங்கேயாப்பா
என்ன பண்ணுறீங்க?
தட்டை இருக்கிற மாட்டுக்கு.
ஆ,
மாட்டுக்கு தட்டை இருக்கிறேன்.
இங்கே பார்த்து பேசிடுங்க அப்படியே. மாட்டு தட்டு இருக்கிறீங்களா?
ஆ.
உங்கள் அம்மா வரலையா இன்றைக்கி?
தம்பிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிருங்கிறாங்க. அதனால நான் இருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தீவன தட்டுது ஃபுல்லாக வந்து அறுக்கிறதுக்கு வந்துக்குது. எத்தனைமா 3 செமாக இருக்கணுமா?
ம்.
ஒரு 2-3 செமாக இருக்க வேண்டியது வரணும். இங்கேருந்து அறுத்து பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள் தட்டு. தண்ணி காட்டலையா அதுக்கு?
மழை வந்து இங்கே பாரு எவ்வளோ சேறு. இவ்வளோ நாள் இவ்வளோ தண்ணி நின்றுச்சு.
மழை வந்து ஆ
மழை வந்து அப்படியே ஈரமாகவே இருக்குது. இதில் எங்கே தண்ணி வைக்கிறது?
மழை வந்து ஃபுல்லாக சேராயிடுச்சா?
ஃபுல்லாக தண்ணி நிற்கணும் கிடக்குது. இன்னைக்கு தான் தண்ணி இல்லாத இருக்குது.
பார்த்தீங்கன்னா மழை இங்கே பார்த்தீங்கன்னா மழை வந்தனால வந்து தட்டே வந்து அறுக்க முடியல. பாருங்க, தட்டே வந்து அறுக்க முடியல. எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேறு தான். இன்றைக்கி ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. நேற்று முந்தா நேற்றுலாம் ஒன்றும் சேராதிகம்.
ம்.
மழை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேரானதுனால தட்டை அறுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமம். ஆனால் தட்டு பாருங்க, நல்லா மழை வந்து தட்டு நல்லா வரும் தானே?
ம்.
ஆ
ஆமாம்.
நல்லா பசேன்னு வரும் தட்டு. ஆனால் என்ன ஒன்று அறுக்கிறது கஷ்டம். அறுக்கிறது பாம்புலாம் கொஞ்சம் அதிகம், பாம்பு தொல்லை கொஞ்சம் அதிகம்.
பாம்பு ஆடிட்டு வந்து.
என்னப்பா
அம்மா, அப்பா, பாம்பு ஆடிட்டு வந்து இங்க.
பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுத்தாச்சு பாருங்க, அது வரைக்கும் அறுத்தாச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அறுக்கணும். இந்த பக்கம் அறுத்து அப்படியே இந்த பக்கம் தான் அப்படியே லைனாக ஒரு பக்கமாக அறுத்துன்னு வரணும். பாருங்கள், அறுத்து வச்சாச்சு. அதெல்லாம் அறுத்து வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செம்ம கட்டணும். அறுத்து வச்சுருக்குது பாருங்கள். இங்கேருந்து அப்படியே லைனாக அறுத்து வச்சுன்னுக்குறேங்க. இது ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு சமயம் இங்கேருந்து கட்டி எடுத்துன்னு போய் அங்கே ரோட்டில் எடுத்துன்னு போய் நம்ம வந்து போட வேண்டியது வரும்.
1, 2, 3, 4,
ஆ.
பாண்டுட்டி.
ஆ.
புள்ள நின்ற.
ஆ.
வந்த பில்லு தச்சி புரிஞ்சு.
ஆஹா, சரி. காற்று அதிகமாட்டுங்க இன்றைக்கி.
காற்று அடிக்குது.
மழை வருன்ட்டு.
அதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும்.
ம்.
வா போலாம். பமன் தந்து வந்தோம். வா.
சுத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பில்லு கில்லு எல்லாம் பளிச்சுன்னு வந்து அறுத்தா தான் வந்து க்ளீனாக வந்து தட்டு வளருமா? அருவா செம்ம ஷார்ப்பு. கொஞ்சம் விட்டால் கூட கைக்கு வந்துடும். கையை அப்படியே அறுத்துரும். அப்படியே சூரியன் பாருங்கள், அப்படியே சூரியன் மறைய டைமு. பார்க்குறதுக்கு பாருங்கள், அழகாக தெரியுது பாருங்கள். எங்கே சாமி போகிறீங்க? ஏன் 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 ஏன், என்னாச்சு?
எழுடா.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாமே அறுக்கிறது தான். ஏன்ப்பா அழுற? ஏன் அழுற? ஆ, சொல்லிடு, ஏன் அழுறீங்க? ஏன், என்னாச்சு? கீழே விழுந்துட்டியா? ஆ, கீழே விழுந்துட்டியா? எங்கே வலிக்குது? எங்கே? எங்கே?
சூத்தடியில்.
சூத்து கடியில் அடிக்குதா? சரி சரி சரி, சரியா போயிடும். நீ அதை பார்த்து வரணும். நீ எல்லாம் வீட்லேயே இருக்கிறதுன்னா இருக்க மாட்டேன்னு வர. ஆ, வீட்டில் இருக்கிறீல்ல? அம்மா கிட்ட என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியிருப்ப. ஆ, இப்போ கடையில் போய் அந்த சாக்லேட் வாங்கிக்கணும். சரி, கடைக்கு போய் பாரு, அங்கே பாரு, அங்கே மழை பெய்யுது பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, ஏகம் இறங்கி நிற்குது பாரு அங்கே. தெரியுதா?
எங்க உனக்கு மட்டும் மழை பெய்யுது?
அந்த குருவி போகுது பாரு, அங்கே குருவி இருக்கிறதால அங்கே பாரு. இது பாரு. அதுக்கு நேராக தெரியுது பாரு. மரம் ஃபுல்லாக வந்து அங்கே மழை பெய்யுது. மழை இறங்குனா அங்கே அந்த மாதிரி தான் இருக்கும். கோடு கோடாக தெரியுற மாதிரி ஒரு தெரியுது பாரு.
ஏய் அப்பா.
மழை.
அப்பா.
ஏப்பா ஏப்பா, அங்கே மழை பெய்யுது.
ஆயா அப்பா ஆயா.
ஆ.
ஆ.
கிரி புள்ள பாச்சி.
கிரி புள்ளியா?
பாச்சி டேட்டா.
பார்த்தீங்க?
டேட்டா ஆயா பாத்துச்சு.
அப்படியா?
ஆமா.
ஆ, நீ பார்த்தியா?
நான் அதில்
உனக்கு யார் சொன்னது கிரி புள்ள பார்த்தேன்ட்டு?
ஆயா.
ம்.
அந்த ரெண்டு புல் புல்ச்சு.
ரெண்டு கிரி புள்ளியா?
ஆமா.
ஆ.
போச்சு.
ஆ.
ஓடிச்சு.
ஆ, நீ பிடிச்ச கிரி புள்ளியா?
இல்ல.
ஆ.
நான் பிடிச்சல.
பிடிச்சா கடிச்சு போடுமே.
ஆமா.
ஆ.
நீ புல்லு பாட.
நான் பார்க்கல கிரி புள்ளியை, நான் பார்க்கல. நீ பார்த்தியா?
நான் பார்த்தேன்.
நீ பார்த்தியா?
இல்ல.
ஆ.
ஆயம் பட்டு பாட்டுச்சு.
ஆயா கடிச்சிருச்சா?
இல்ல.
கிரி புள்ள கடிக்கலையா?
ஆ.
ஆஹா. அது வரட்டும், கிரி புள்ள வரட்டும்.
ம்.
நம்ம குச்சி எடுத்து நம்ம துரத்தி விட்டுடலாமா?
ஐயா.
கிரி புள்ளி நம்ம ஓட்டிடலாம். இல்லைன்னா கடிச்சிருச்சுன்னா சரியா?
ம்.
ம், சரி, ஓகே, பாய் சொல்லிடுங்க.
பாய்.
டாட்டா சொல்லிடு, அங்கே சொல்லிடு, செல்லை பார்த்து சொல்லிடுங்க. பாய் பாய் பாய்.
பாய்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நல்லா அறுத்தாச்சா?
தூக்கின்னு போகணும்.
தூக்கின்னு போகணுமா? ம், இது ஒவ்வொன்று தூக்கிக்கலாமா?
ஒவ்வொன்றும் வண்டியில் போட்டு வந்துடு.
ஆ?
ஒவ்வொன்றும் வண்டியில் போட்டு வந்துடு.
ஒவ்வொன்றாவா? ரெண்டு ரெண்டாக போட்டுருங்க.
எனக்கு ரெண்டாக போட வராது, யார் தூக்கி போடுவா?
இருக்கிறத வச்சு போடுங்க, அதுக்கப்புறம் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சமயம் கட்டி கட்டி அந்த மாதிரி எடுத்துன்னு போகணும். எடுத்துகிட்டு போய் பாருங்கள், அங்கே ரோடு இருக்குது பாருங்கள். அங்கே லாஸ்ட் அந்த மரம் தெரியுது பாருங்கள், புளிய மரம். அங்கே எடுத்துகிட்டு போய் போட்டு வரணும். ஏன்னா வண்டி இது இங்கெல்லாம் வராது. வரட்டுமா?
ஏ வண்டி மேலே ஏறாதடா, ஏ வண்டி உள்ள. எருமை வா.
புள்ளை புள்ளை.